உண்மைதானே? நாங்கள் இல்லை, நாங்கள் ஒன்றும் பெரிய ஆளுங்கட்சியாவோ பழனிசாமி போல பணபலத்தோட ரெட்டையிலையோட இருக்கிற கட்சி.
இல்ல, அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமியும் வீழ்த்துவதற்கு அமமுக சரியான இடம் இல்லையா?
அமமுக சரியான இடம் என்பதை தாண்டி அமமுக தனியாக வீழ்த்திவிட முடியாது. திமுக அதை தனியாகவே வீழ்த்தக்கூடிய பெரிய இயக்கமாக இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா நீங்களும் எடப்பாடி பழனிசாமி வீழ்த்தணும்னு சொல்றீங்களே, அதுக்காக.
நான் உண்மையதானே சொல்லணும். நான் திமுக மாதிரி பெரிய கட்சியோ அண்ணா திமுக மாதிரி பெரிய கட்சி இல்லைங்கிறத நான் நான் வந்து யதார்த்தத்தை ஒத்துக்கிறப்ப நீங்க அதுல போய் கேள்வி மேல கேள்வி நோட்டுறீங்க. நாங்க அந்த அளவுக்கு கட்சி இல்லை, ஆனால் வளர்ந்து வருகிறோம். இப்ப திமுக எழுபத்தி ஐந்து வருட கட்சிக்கும் பழனிசாமி திமுக இடிஎம்கே, இப்பதான் அண்ணா திமுக இல்லையே, இடிஎம்கேவுக்கு இணையாக எங்கள் கட்சியின் நிர்வாக அமைப்பு தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்பை பலப்படுத்தி வருகிறோம், பலப்படுத்தி விட்டோம் என்றே சொல்லலாம். அதனாலதான் நான் சொல்றேன், எங்களை தவிர்த்து விட்டு பத்தொன்பது தேர்தலாக இருக்கட்டும் இருபத்தி ஒன்றை விட இந்த தேர்தலில் நாங்கள் இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கோம். அதனால எங்களை தவிர்த்து விட்டு எந்த கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது. அதே நேரத்தில் எங்களை விட திமுகவும் எடப்பாடி திமுகவும் பெரிய கட்சி என்பது உண்மை.
சார், இன்னும் ஒரு ஏழு மாதங்கள் தான் இருக்கு. அமமுக துவங்கப்பட்டதற்கான மைய காரணம் மீண்டும் அஇஅதிமுகவை ஒருங்கிணைக்கிறது. அந்த இலக்குல எவ்வளவு தூரம் பயணிச்சிருக்கீங்க? ஒரு ஏழு மாசம் தான் எலெக்ஷன் வேற இருக்கு.
அதனால எடப்பாடிங்கிற ஒரு துரோக சக்தி இந்த தேர்தலில் உறுதியாக வீழ்த்தப்படும். எங்களை சொல்லியிருக்கிறேன், அங்க உள்ள யார் மேலேயும் எங்களுக்கு தனிப்பட்ட ஒரு இந்த கருத்து வேறுபாடோ அவருக்கு மேல எங்களுக்கு வெறுப்போ கிடையாது. அங்க உள்ள அனைவர் மீதும் எங்களுக்கு துரோகம், நான் எங்களால் முதல்வராக்கப்பட்ட பழனிசாமி எங்களுக்கு இழைத்த துரோகம், இனி வருங்காலத்தில் துரோகம் என்ற சிந்தனையே எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் வரக்கூடாது என்பதற்காகத்தான் அவரை நாங்கள் கடுமையாக அவரை வீழ்த்த வேண்டும் என்கிற குறியோடு அம்மா மக்கள் முன்னேற்றம் செயல்படுகிறது. அவரை வீழ்த்திய பிறகு உறுதியாக புரட்சித் தலைவர் சட்டத்திட்ட விதிகளோடு அதிமுக மறுமலர்ச்சி பெறுவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் முழு முனைப்போடு செயல்படும்.
நீங்கெல்லாம் பி டீம் அப்படின்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. உங்களையும் சொல்றாரு, ஓபிஎஸ் சொல்றாரு, செங்கோட்டையன் சொல்றாரு. உங்களை இயக்குவது திமுக தான் அப்படின்னு சொல்லி.
ஆசை எதை வேணாலும் சொல்லிட்டுங்க, பி டீம் சி டீம் அப்படின்ட்டு. எங்களை இயக்குவதே பழனிசாமி தான். இப்ப நான் எதுக்கு போய் கட்சி ஆரம்பிச்சேன்? அவர் கூட அவருக்கு எதிராக இயக்குவதே பழனிசாமி தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரியில அவர் ஆட்சி அமைக்க காரணமாக இருந்தவர்கள் நாங்கள் பல முறை சொல்லியிருக்கோம். ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் நான் வேட்பாளர் என்னதுனால உள்ளுக்குள் பயம் வந்துட்டு அந்த தேர்தல் நிறுத்தப்பட்ட பிறகு ஒரு வாரத்திலே ஏப்ரல் பதினான்கு அண்ணல் அம்பேத்கர் பிறந்தநாள் அன்னைக்கு கட்சி சார்பாக நான் கொடுத்த துணை பொதுச்செயலாளர் கொடுத்த அறிவிப்பின்படி எல்லா நிர்வாகிகளும், அப்ப அமைச்சரவையில் இருந்தவர்கள் பழனிசாமி கூட எல்லோரும் என்னோட கலந்து கொண்டு தான் மாலை அணிவித்து சென்றோம். ரெண்டு நாள்ல பதினேழாம் தேதியே என்னை நீக்க வேண்டிய அவசியம் எதற்கு வந்தது என்பது பழனிசாமிக்கு தான் வெளிச்சம். அதுதான் எங்களை ஏற்க நான் எதுக்கு நான் பாட்டில் இருந்திருப்பேன். நாங்கள் என்ன ஊரில் போய் விவசாயம் செய்ய முடியுமா? இல்லை நாங்கள் பாட்டில் அமைதியாக இருக்கணும்னு பழனிசாமி எதிர்பார்த்தால் அது எப்படி துரோகம் செய்தவரை விட முடியாதுல்ல. நீங்களா தான் விடுவீங்களா? உங்களை ஏமாத்தினவரை துரோகம் பண்ணவரை. அதனால் உருவானது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். நாங்கள் தொடர்ந்து அவரை எதிர்த்து தானே வர்றோம். ஆர்கே நகர் இடைத்தேர்தல்லேருந்து நாங்கள் எதிர்த்து தானே வர்றோம். நாங்கள் எப்படி பி டீமாக இருக்க முடியும்? அவர் தான் வந்து இன்றைக்கு திமுக இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்தார். எங்களெல்லாம் பயந்துட்டு எங்களெல்லாம் நேரடியாக சந்திக்க பயம் இருக்கும்ல அவருக்கு. எப்படி சந்திப்பார்? தைரியம் இருக்காதுல்ல எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு. அதே மாதிரி இருபத்தி நாலு தேர்தலில் திமுக முப்பத்தி ஒன்பது தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு உதவி செய்தவர் பழனிசாமி. இன்றைக்கும் திமுக கூட்டணி பலமாக இருப்பதற்கு காரணமே பழனிசாமியின் இந்த அடாவடி நடவடிக்கைகளும் அவர் அம்மாவின் தொண்டர்களை பலவீனப்படுத்தி வருவது தான். அதனால தான் இல்லாட்டி எதுக்கு மனோஜ் பாண்டியன் போய் திமுக சேர்ந்தோம்? எதுக்காக அவர் அன்வர் ராஜா தலைவர் காலத்து நிர்வாகி அவர் போய் அதற்கு திமுக சேரணும்? இன்னும் பல பேரை சொல்லாம உங்களை திமுகவுக்கு போனவங்க லிஸ்ட்லாம் பார்க்குறேன், பழைய தலைவர் காலத்திலேருந்து அம்மா காலத்திலேருந்து உள்ளவங்க போயிருக்காங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.